தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
புலம்பெயர்ந்தோர் நிரந்தர வசிப்புரிமை பெறும் நடைமுறையில் Britain அரசு பெரிய மாற்றங்களை அறிவித்துள்ளது. இதன்படி தற்போது வரை 5 ஆண்டுகள் பிரிட்டனில் தங்கியிருந்தால் நிரந்தர வசிப்புரிமை பெறும் விதி ரத்து செய்யப்பட்டுள்ளது. இனி புலம்பெயர்ந்தோர் 10 ஆண்டுகள் அந்நாட்டில் வசித்தால்தான் நிரந்தர வசிப்புரிமைக்கு தகுதி பெறுவார்கள். இதுவரை இருந்த குடும்பத்தினரை அழைத்து வரும் நடைமுறையும் நீக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே விண்ணப்பித்தவர்களின் மனுக்கள் செப்டம்பர் மாதம் முதலே நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த மாற்றங்களை Britain உள்துறை அமைச்சர் ஷபானா மஹ்மூத் அறிவித்துள்ளார். மேலும் நிரந்தரமாக தங்க விரும்பும் புலம்பெயர்ந்தோர் ஆங்கில மொழி திறமை, குற்றச் செயல்களில் ஈடுபடாமை போன்ற பல்வேறு நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் அகதிகளாக வந்து தஞ்சம் அடைந்தவர்கள் திருப்பி அனுப்பப்பட மாட்டார்கள் என்றும் அவர்களுக்கு அடிப்படை பாதுகாப்பு உரிமைகள் வழங்கப்படும் என்றும் Britain அரசு உறுதி செய்துள்ளது. இந்த புதிய முடிவுகள் புலம்பெயர்ந்தோரின் வாழ்வை சிரமப்படுத்தும் வகையில் உள்ளதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. உலகின் பல்வேறு நாடுகளில் புலம்பெயர்ந்தோர் கொள்கைகள் கடுமையாக்கப்பட்டுள்ள நிலையில் அமெரிக்காவுக்கு அடுத்ததாக பிரிட்டனும் இந்த சட்டத்தை கடுமையாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.